கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான். அளவு ஏதுமில்ல அதுதான் காதல் மச்சான். நாம ஜோரா மண் மேலே சேரா விட்டாலும் நினப்பே போதும் மச்சான். சொய் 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 சொய். வானளவு விட்டத்தில வரப்பளவு தூரம் மச்சான். அளவு தேவையில்லை அதுதான் பாசம் மச்சான். நாம வேண்டி கொண்டாலும் வேண்டா விட்டாலும் சாமி கேக்கும் மச்சான். சொய் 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 சொய். ஏடளவு எண்ணத்தில எழுத்தளவு சிக்கல் மச்சான். அளவு கோலே இல்ல அதுதான் ஊரு மச்சான். நாம நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். ஆடளவு கஷ்டத்தில நகத்தளவு இஷ்ட மச்சான். அளவு கோலே இல்ல அதுதான் நேசம் மச்சான். நாம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான். சொய் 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 சொய். கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான். அளவு ஏதுமில்ல அதுதான் காதல் மச்சான். நாம காணும் எல்லாமே கையில் சேர்ந்தாலே கவலை ஏதும் மச்சான். சொய் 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 சொய்.